ஹாய், நான் உங்கள் GV KANISH. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டு பாவாடை தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். இது வந்து ரெடிமேடாக நம்மளுக்கு வந்து துணி எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் சாரியில் தைக்க கிடையாது. இது வந்து பட்டு பாவாடை துணியை இதில் ப்ளவுஸ் அட்டாச்சாக இருந்ததுனால நம்ம வந்து ப்ளவுஸ் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு 2.75 மீட்டர் இருந்துச்சு. ஸோ நான் அதில் வந்து ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் கை டிசைன் வைக்கிறதுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து 2.5 மீட்ரு வந்து போதுமான அளவு தான். 2.75 இருந்ததுன்னா அதில் வந்து அந்த பக்கம் வந்து டிசைன் இருக்கும், இந்த சைடில் வந்து ப்ளைனாக இருந்தது. ஸோ நீங்கள் வச்சாலுமே அது வந்து கொஞ்சம் தனியாக தெரியும். சின்ன பொண்ணு தான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இல்லை பெரியவங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து 45 இன்ச்சு இருக்கும். நம்மளுக்கு வந்து நார்மலாக 40 இன்ச்சு போதும். 5 இன்ச்சு வந்து நம்ம பெல்ட்டுக்கு வச்சுக்க போகிறோம். இது வந்து நார்மலாக நீங்கள் பட்டு பாவாடை செட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடையில் இவ்வளோ தான் லென்த் இருக்கும், அகலம் எல்லாமே இவ்வளோ தான் இருக்கும். ஸோ நான் 5 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மீதி அப்படியே வச்சுக்க போகிறேன். ஹைட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இந்த பார்டருக்கு பக்கத்தில் நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம். பிள்ளைங்க வளரும்போது அது தையல் எடுத்துட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். 2 இன்ச்சு அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணணும் அப்படின்னா அதிலிருந்து அந்த பார்டரை வந்து நம்ம அந்த 2 இன்ச்சு அளவுக்கு வச்சு நம்ம வந்து தையல் போட்டுக்க போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவாடை தான். லைனிங்கை வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. அகல வாக்கில் அப்படியே வச்சு நம்ம பிரியல் போட்டு அப்படியே தைச்சிக்க போகிறோம். உங்களுக்கு மெயின் பீஸ் எத்தனை மீட்டரோ அதே அளவுக்கு லைனிங் மீட்டரும் எடுத்துக்கோங்க. நான் 2 2.5 மீட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 இன்ச் அளவு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து நான் தையல் போட்டதுக்கப்புறம் நாம் வந்து பிரியல் வச்சுக்கலாம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசைன் இருந்ததுன்னா ஒரு டிசைன் உள்ளே போயிட்டு ஒரு டிசைன் மேலே வர மாதிரி உங்களுக்கு இதில் அளவே தேவை கிடையாது. இந்த மாதிரி டிசைன் இருந்ததுன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் இடுப்போட அளவு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பெல்ட்டு கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். நீங்கள் நாடா போடுறதுனாலும் ஓகே, இல்லை எலாஸ்டிக் போடுறதுனாலும் ஓகே தான். நான் நாடா தான் போட்டுக்க போகிறேன். நாடானா நம்ம வந்து நாட்டிலேயே இப்போ வந்து நாடாக்குன்னு தனியாக ஒரு நாட்டு பெருசாக இருக்குது. ஸோ அதை தான் நம்ம போட்டுக்க போகிறோம். நம்ம ரெண்டு சைடுமே மடித்து அடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த பிரியல் எவ்வளோ ஹைட்டில் நம்ம அரைஞ்ச அளவுக்கு வச்சோமோ அதே அளவில் நம்ம வந்து இதையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் வந்து பார்த்திங்கன்னா மேலே போடணும். அது மேலேயே போட்டிங்கன்னா தான் அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாகவே நம்ம வந்து மடிச்சு அடித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது. நம்ம இது ஸ்டிச் பண்ணி லைனிங் வச்சோன்னா ஒரு கால் மணி நேரம் ஆகும். லைனிங் இல்லைன்னா ரொம்ப குயிக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. நம்ம ஃபுல்லாக அயன் பண்ணி இன்னுமே நல்லா அயன் பண்ணியிருந்தால் ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.